வந்திருக்கிறோம். முகாமையாளர் கோரிக்கையை நிச்சயமாக நிறைவு செய்யப்படும். உடனடியாக செய்ய முடியாட்டியும் உரிய காலத்துக்குள்ள அந்த வாழைச்சேனை போயிருக்கேன். மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கு தெரியும், பழக்கமானது. களுவாஞ்சிக்குடி எதிர்காலத்தில் எங்களுடைய அரசாங்கம் மூலமாக அது அனைத்தும் நிவர்த்தி செய்து தரப்படும் என்றதை நான் சொல்லிக்கிறேன். நன்றி. உங்களோட எனது டிசிசி மீட்டிங்களிலும் கூட இந்த போக்குவரத்து சேவை தொடர்பாக, உதாரணமாக இந்த களுவாஞ்சிக்குடி, பட்டிப்பளை பிரதேசம், கொக்கொடிச்சோலை பிரதேசம், இந்த பிரதேசங்களை அதிக போக்குவரத்து நடமாட்டம் தேவையாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு சரியான முறையில் அந்த போக்குவரத்து சேவையை செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. காரணம் போக்குவரத்துக்கான பஸ் தட்டுப்பாடு, அதே நேரம் உத்தியோகத்தர் தட்டுப்பாடு, அதே நேரம் போக்குவரத்துக்கான பாதையில் இருக்கின்ற பிரச்சனை, இப்படியான பல விஷயங்களை அன்று நாங்கள் பேசியிருந்தோம். இப்போ உடனடியாக இன்று தந்து நாளைக்கு அதை செயற்படுத்த முடியாது, அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளணும் நீங்கள். அதே நேரம் இந்த நாடு இருக்கிற நிலைமையிலிருந்து நாங்கள் சிந்திச்சு பார்த்தோம்னா இன்றைக்கு கொஞ்சளவாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தவரும் நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். இந்த நாடாறு ஆகையும் மோசமான நிலை, பெட்ரோல் தட்டுப்பாடு, டீசல் தட்டுப்பாடு, எல்லா தட்டுப்பாடோட வரிசையோடு நின்ற நாட்டை இன்றைக்கு நாங்கள் மாற்றி அமைச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ குறுகிய காலம், நாங்கள் இப்போ மார்ச் இருபத்தோராம் தேதி உட்பட போகும்போது மூன்று மாத நாலு மாத காலப்பகுதி தான் நாங்கள் கடந்திருக்கிறோம். இப்போ இந்த குறுகிய காலத்துக்குள்ளே எந்த அளவுக்கு எங்களால் முன்னேற்றகரமாக இந்த நாட்டை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் முன்னகர்த்தி இருக்கிறோம். இப்போ எதிர்வரும் காலங்கள்லையும் படிப்படியாக இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து சிறந்த ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்கம்ன்றது தான் எங்களோட கொள்கை. அதே நேரம் எங்களோட ஜனாதிபதியின் கொள்கையும் கூட. ஆகவே நான் இந்த இடத்துல எந்த வாக்குறுதிகளாக நாங்கள் யாரையுமே இங்கேயும் கொடுக்கறதில்லை. காரணம் என்னென்னு சொன்னால், வாக்குறுதியை கொடுத்தா அந்த வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றணும். ஆனால் குறுகிய கால அடிப்படையில் எந்த விஷயங்களை நாங்கள் செய்யணுமோ அதை இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக நிறைவு செய்ய இருக்கிறோம். இப்போ அடுத்தடுத்த வரும் காலப்பகுதியில் காலங்கள் இந்த ஐந்து வருடங்கள் இருக்கின்றது. அந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் நிச்சயமாக இந்தந்த சேவைகளுக்கு போக்குவரத்து சேவைக்குரிய குறைபாடுகள் நிவர்த்தி செய்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரதுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக எடுத்துக்கொண்டோம்னா ஒரு அங்கவீனம் ஒருத்தர் இந்த பஸ்ஸுகளை ஏறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் இப்போ இருக்கிற உங்களுக்கே உங்களுக்கு தெரியுமே, இந்த பஸ்ஸை ஏற ஏறி பயணிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கும். ஆனால் அவங்களும் பயணிக்கக்கூடிய விதமாக எங்களோட சேவையை நாங்கள் மாற்றணும். இப்படி நிறைய விஷயங்களை நாங்கள் உலகப்படுத்துறதுக்கு இருக்கிறோம். அப்போ பெண்களுக்கென்று தனி ஒரு பஸ் சர்வீஸ் இருக்காது எங்கேயுமே. சாதாரணமாக சில போக்குவரத்து இடையூறுகளை ஏற்படுகின்ற யானை சில யானை தாக்கம் உள்ளாகிற இடங்கள் இந்த பட்டிருப்பு தொகுதியில் நிறைய இருக்குது. இப்போ அந்த அந்த மக்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய விதமாக நேர சூழ்ச்சிகள், நேர அட்டவணைகளை மாற்ற வேண்டியிருக்கும். பஸ்ஸுகளை புதுசாக பயணிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்க வேண்டியிருக்கும். அப்படி நிறைய ரூட்டுகளை மாற்றி செய்ய வேண்டியிருக்கும். இப்படி பல விடயங்களை நம்ம எல்லாரும் பேசி தீர்மானித்து அதே நேரம் மக்களுக்கு சேவையை கொண்டு செல்லக்கூடிய விதமாக மாற்றி ஒரு சிறப்பான ஒரு சேவை வழங்குறதுக்கு நாங்கள் தயார்படுத்துவோம்ன்றதுதான். பேருந்து சபைகளின் அண்மித்த தேதியில் ஒரு ஆளுநர் மூலமாக ஒரு கூட்டம் ஒன்று இடம் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற ஒன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற பேருந்து நிலையங்கள்ன்ற நிலைமை, அதே நேரம் தனியார் பேருந்துகளையும் ஒன்றிணைத்து கம்பைன் சேவை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றிருந்திருக்கு.
ஓ, நான் கொடுத்துட்டேன். நான் நேற்று பாருங்க.
இந்த நாட்டை பொறுப்பேற்ற பின்னர் நாங்கள் இந்த நாட்டுக்கு இருக்கின்ற திணைக்களங்கள் மற்றும் அதனோடு தொடர்பட்ட அனைத்து விடயங்களுக்கும் சம்பந்தமாகவும் பரிசீலனை செய்து கொண்டு வருகின்றோம்.
ஓ, டேட் போடுறோம். நான் நாளை கேட்டு சொல்கிறேன். நேற்று வந்து அடிக்கணும்.
அமைச்சர் கூட அமைச்சரவையில் இருந்து கொண்டு அமைச்சரவைக்கு பொறுப்பான உத்தியோகத்தர்களுடன் கலந்து ஆலோசித்து இந்த சேவைகளை மென்மேலும் எப்போ எப்படி வலுவூட்டலாம், மக்களுக்கு நவீனமயப்படுத்தி இந்த சேவைகளை வழங்க முடியும், மற்றது இந்த சேவையை மக்கள் எந்த அளவுக்கு அவர்கள் காலடிக்கு கொண்டு சேர்க்க முடியும் என்ற விடயங்களை கலந்தாலோசித்து கொண்டு இருக்கின்றோம். கடந்த பாராளுமன்ற குழு விவாதத்திலும் கூட நாங்கள் இந்த பேருந்து சம்பந்தமாக சேவை தொடர்பாகவும் கூடுதலான அக்கறை எடுத்து நாங்கள் பாவனை தொடர்பாகவும் அதே நேரம் இயந்திர கோளாறுகள், சேவையை வழங்கக்கூடிய நிலைமையில் இருக்கின்ற பஸ் என்ற விவரம் எப்படி இருக்கின்றது தொடர்பாகவும் தனித்தனியாக ஒரு குழுக்களை ஆரம்பித்து அந்த குழுக்களூடாக ஆலோசனை பெற்று இருக்கின்ற நிலைமை எவ்வாறு எவ்வாறு முன்னேற்றகரமாக.
ஓ, இந்த கலர் பண்ணிட்டு போனோன்னா இல்லை, இப்போ கேட்டால் தான் ஒன்று தெரியும் என்னென்று. போகணுமென்று சொன்னவன் இப்போ வந்தால் அதை கிட்டங்கே நிற்க வேண்டியதான் தெரியும்.